வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லாயிருக்கும். அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி நான் வந்து நாட்டு மருந்து கடையில் போய் ஒரு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பிரசவ லேகியம் இல்லையா, குழந்தை பிறந்தவனே சாப்பிட்றது. நார்மல் டெலிவரி ஆனவங்க ஒரு வாரத்துலேயே சாப்பிட்லாம். சிசரிங் பண்ணவங்க வந்து ஒரு மாதம் கழிச்சு இதை எங்கள் ஆயா கொடுப்பாங்க. அதனால எனக்கு அது தெரியும். இன்றைக்கி நான் வந்து அதை தான் செய்ய போகிறேன். ஏன்னா நமக்கு அது ஆர்ட்ரு வந்திருக்குப்பா. நான் எப்பயுமே வந்து இது வந்து உலக்கையில் இடிச்சிட்டு சலிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை அரைச்சி அதுக்கப்புறம் தான் நான் அதை லேகியம் பண்ணுவேன். அது பண்ணுறதுக்கு தான் இப்போ நான் வந்து இன்றைக்கி உலக்கையில் வந்து இடிக்கிறத காமிக்கிறேன். ஆல்ரெடி சாம்பார் பொடி இப்படி தான் இடித்து அரைப்பேன் நான். அதே மாதிரி இன்றைக்கி இந்த லேகியம் செய்யறதுக்கு நானும் திருப்பி இடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு இடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கை மாற்றி மாற்றி போட்டு இடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு திருப்பி இந்த லேகியத்துக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும். Thank you very much.